தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. TNPSC Group 2 தேர்வுக்கு இன்னும் ஒரு 30 நாள் இருக்குது. சொல்லப்போனால் வரக்கூடிய செப்டம்பர் 28ஆம் தேதி தேர்வு நடக்க போகுது. புரிச்சா? இந்த தேர்வில் எப்படி வெற்றி கொள்வது, சொல்லப்போனால் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்படி வெற்றி கொள்வது, அதை பற்றி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நிச்சயமாக சொல்கிறேன், வரக்கூடிய செப்டம்பர் 28ஆம் தேர்வில் எப்படி 200 கேள்விக்கு 150 ப்ளஸ் கேள்விகளுக்கு சரியாக விடையளிப்பது, புரிஞ்சா? கண்டிப்பாக விடையளித்து ஜனவரி மாதம் கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். Group 2 result வந்துடும். மார்ச் மாதம் மெயின்ஸ் தேர்வு நடக்க போகுது. ஸோ அப்போனா வந்து ஜூன் மாதம் ரிசல்ட் வந்துடும். ஜூலை மாதம், அதாவது ஜூலை மாதம் உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். புரிஞ்சா? அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆமாம் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை குறியீடாக மறக்காம லைக் பண்ணுப்பா. சரியா? ஓகே, முதல்ல பார்த்தீங்கன்னா நான் ஒரே விஷயம் சொல்லி முடிச்சிடறேன். முதல்ல நம்பிக்கை, புரிஞ்சா? நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய Group 2 ப்ரிலிம்ஸில் நிச்சயமாக 150 கொஷின் 160 கொஷின் போட்டுருவோம் நம்பி படித்தா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களும் நிச்சயம் வென்று காட்டலாம். இதுதான் முதல் விஷயம். ஓகேவா? முதல்ல நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், ஓகேவா? முக்கியமான விஷயம், இன்னும் ஒரு 30 நாள் இருக்கும்பா. புரிஞ்சா? 30 நாள் இருக்குது. இந்த 30 நாள் எடுத்துக்கங்க. கடைசியாக வந்த TNPSC தேர்வில் இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், புரிஞ்சா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது. அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின் பேப்பர் எடுத்து ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிங்க. ஓகேவா? இதை படித்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு அந்த தேர்வுக்கான ஒரு ஐடியா கிடச்சிரும். தேர்வில் எப்படி கேள்வி வரும், என்ன வரும், அதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக சொல்கிறேன், இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அது வந்து என்ன சொல்றது, டெக்னிக்கல் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லைனா வந்து கோஆபரேட்டிவ் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லைனா வந்து என்ன சொல்றது Group 4 எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை வந்து Group 1 எக்ஸாமாக இருக்கலாம். இதில் இருக்க ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின் பேப்பர் எல்லாமே ரிவிஷன் பண்ணிக்கங்க. ஓகேவா? இது ரெண்டாவது முதல் விஷயம். ரெண்டாவது ஜென்ரல் தமிழ். ஜென்ரல் தமிழ் பொறுத்த வரைக்கும் 6 to 10th book. இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, சார் Group 4ல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு. ஸோ அப்புறம் வந்து Group 4ல் நிச்சயமாக வந்து நடந்தது மிகப்பெரிய தவறு, அதை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு நானும் வந்து கடுமையாக வந்து கண்டிக்கிறேன். ஓகேவா? ரெண்டாவது விஷயம், அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ஸ், அகாடமி எல்லாமே வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா தொடர்ச்சியாக வந்து போட்டே இருக்காங்க. புரிஞ்சா? இதை கண்டிப்பாக வந்து TNPSC follow பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பாங்க. அதனால் வரக்கூடிய Group 2 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மாற்றம் நிகழ்ந்தே தீரும். நீங்கள் வந்து நம்பிக்கையாக படிக்கலாம். கண்டிப்பாக சொல்ல 100க்கு 99% நிச்சயம் மாற்றம் வரதான் போகுது. புரிஞ்சா? அதனால அந்த நடந்து முடிஞ்ச Group 4ல் கண்டிப்பாக ரீ எக்ஸாமுக்கு ஒரு பக்கம் பாடுபடுவோம், கண்டிப்பாக நடக்க தான் போகுது. புரிஞ்சா? அதுக்கு கூட ப்ளஸ் Group 2 நம்ம படிப்போம். படித்தோம்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கான வெற்றிங்கிறது நிச்சயமாக வந்து உங்கள் கையில் வந்துருக்கணும் நண்பா. புரிஞ்சா? அதனால் வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் 6 to 10th book ஒரு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணிக்கங்க. புரிஞ்சா? நம்ம சேனலை கூட 6 to 10th book test வந்து கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறோம். தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. புரிஞ்சா? 6 to 10th புக்கை ஓரளவுக்கு நல்லா படித்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன், அதுலேருந்து தான் மேக்ஸிமம் கொஸ்டின் வரப்போகுது. புரிஞ்சா? கூட +1 +2 அதையும் ஒரு டைம் நல்லா பார்த்துங்க. வரக்கூடிய தேர்வில் தமிழ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு என்ன சொல்ல, ஒரு 75 கொஷின் 80 கொஷின் நீங்கள் போட்டுருவீங்க கண்டிப்பாக. நான் ஆணித்தரமாக நம்புறேன் நண்பா. புரிஞ்சா? மூணாவது விஷயம் புரிஞ்சா? மூணாவது விஷயம் பயிற்சி முயற்சி. புரிஞ்சா? ஒரு தேர்வுக்கு அதாவது முயற்சி எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அவ்வளோக்கு அவ்வளோ பயிற்சிங்கிறது முக்கியம். புரிஞ்சா? அதாவது வந்து ஒரு போருக்கு போகிறோன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு போருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு போருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு போருக்கு போகிறோன்னா அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம முன்னாடி எவ்வளோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பயிற்சி எடுக்கிறோமோ அப்போதாங்க வெற்றிங்கிறது ஒரு உறுதியாகும். புரிஞ்சா? பயிற்சி எடுக்காமல் போனால் போரில் வின் பண்ண முடியுமாங்க? வின் பண்ண முடியாதான் இல்லை. அந்த மாதிரி தான் TNPSC Group 2 தேர்வுக்கும் நல்லா பயிற்சி எடுங்க, நிறைய டெஸ்ட் போடுங்க, நிறைய ஆன்லைனில் ஃப்ரீ டெஸ்ட்டே இருக்குது. புரிஞ்சா? நம்ம வந்து போய் வந்து பெய்டு பண்ணி தான் டெஸ்ட் போடணும் கிடையாது. புரிஞ்சா? ஃப்ரீ டெஸ்ட்டே இருக்குது. அந்த மாதிரி படித்தா தான் நீங்கள் வந்து என்ன சொல்ற, நிறைய டெஸ்ட் போட்டு பார்த்தா அந்த எக்ஸாமுக்கான ப்ராக்டிஸ் வந்து கிடைக்கும். ஏன்னா குரூப் 2க்கு ரொம்ப முக்கியம் டைம் மேனேஜ்மெண்ட். புரிஞ்சா? டைம் மேனேஜ்மெண்ட்னு ஒருத்தர் யார் கரெக்டாக கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வெற்றிங்கிறது உறுதியாகி விடும். அதனால் டைம் மேனேஜ்மெண்ட்டை கண்டிப்பாக சொல்கிறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிங்க. புரிஞ்சா? அதுக்கு அடுத்த விஷயம் current affairs. Current affairs plus maths, இது ரெண்டு ரொம்ப முக்கியம். ஏன்னா மேக்ஸ் பொறுத்தவரைக்கும் 25 கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. புரிஞ்சா? 25 கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. 25 கேள்வி என்ன சார் பண்ணணும்னு கேட்பீங்க. புரிஞ்சா? இந்த 25 கேள்வியும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த கடைசி ப்ரீவியஸ் நான் கொஸ்டின் படிச்சேன் அதில் இருக்க மேக்ஸிமம் நல்லா போட்டு பார்த்துருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லப்போனால் வந்து 2025, அதாவது இன்னைக்கு வரைக்கும் சொல்ல பட்ஜெட்லாம் நடந்துச்சு, பட்ஜெட்லாம் வந்து இது பண்ணாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவலில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாத்தையும் ஒரு டைம் ரீகால் பண்ணிக்கங்க. அதை படித்தாலே போதும், கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ண அதிக சான்ஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 20 நாள் நல்லா படிங்க, 10 நாள் ரிவிஷன் பண்ணுங்க. புரிஞ்சா? அதாவது 20 நாள் நல்லா படிங்க, 10 நாள் ரிவிஷன் பண்ணுங்க. அப்படி படித்தாலே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களும் ஒரு அரசு ஊழியர் தான். புரிஞ்சா? அதே மாதிரி கான்ஃபிடண்டாக படிங்க. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 2 நான் வின் பண்ணிடுவேன் சார், ப்ரிலிம்ஸில் கண்டிப்பாக பாஸ் பண்ணி மெயின்ஸ் போவேன் சார், நம்பிக்கையாக படித்தா கண்டிப்பாக மெயின்ஸ் போயிடுவீங்க. நம்பிக்கையாக படிங்க. ஏன்னா இங்கே எல்லாத்துக்கும் இருக்கிறது என்ன பயனா, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த குரூப் 4ல் ஒரு சின்ன தவறு நடந்தனால எல்லாருமே வந்து ஃபியர் ஆயிருக்கீங்க. இந்த ஃபியரை வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், விட்டுட்டு வாங்க. புரிஞ்சா? ஆனால் அதையும் நம்ம கொஞ்சம் ஒரு புஷ்அப் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை விட்டுட்டு இந்த குரூப் 2 கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக சொல்கிற வரக்கூடிய தேர்வை வென்று காட்டலாம். ஏன்னா நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்கோம். புரிஞ்சா? நிறைய பேர் வந்து குரூப் 2 வந்து படிச்சுட்டே இருக்கும். புரிஞ்சா? இது வந்து நான் ஒன்று சொல்கிறேன், இது வந்து நம்ம கையில் இருக்க கடைசி தீக்குச்சின்னு நினச்சிக்கங்க. புரிஞ்சா? அடுத்த தேர்வு எப்போ வரும் நம்ம சொல்ல முடியாது. நம்ம கையில் கடைசி இருக்க ஒரு தீக்குச்சின்னு நினச்சிக்கங்க. ஒரு சின்ன தீக்குச்சி, சொல்லப்போனால் ஒரு 3 குச்சி இருந்திருக்கு, 2 குச்சியை கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம், கடைசி ஒரு குச்சி இருக்குது, இதை கொளுத்துனது நமக்கு சாப்பாடு. அப்படி நினச்சி படிங்க. அப்போ அந்த குச்சி எவ்வளோ கேர்ஃபுல்லாக கொளுத்துவீங்க. வரக்கூடிய 30 நாளும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள். புரிஞ்சா? நேரம் ஒவ்வொரு நிமிஷம் ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம், ஒவ்வொரு கேள்வியும் ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம். அப்படி நினச்சி படிங்க. கண்டிப்பாக சொல்ல வரக்கூடிய இதில் நீங்கள் வெற்றியாளர் தான்.
புரிஞ்சுப்பா? அதனால் முயற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க, நல்லபடியாக படிங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வை நீங்கள் வந்து வென்று காட்டுவீங்க. புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்கிறது, நம்மளால் வந்து முடிஞ்ச வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி புஷ் பண்ணிட்டு தான் இருக்கும். புரிஞ்சா? கண்டிப்பாக அதற்கான தீர்வும் உங்களுக்கு வந்து கிடைக்க தான் போகுது. கூடிய விரைவில் தீர்வும் கிடைக்க தான் போகுது. புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்ல, வரக்கூடிய குரூப் 2 நல்லபடியாக படிங்க. 30 நாள் இருக்குது. நல்லபடியாக படித்தா நிச்சயமாக சொல்கிறேன், நீங்களும் ஒரு அரசு ஊழியர் தான். அரசு ஊழியர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.